Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் தகுதி வெளியான பிரதி அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல். கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கான பணத்துடன் சிக்கிய குழு சிக்க வைத்த ரகசிய தகவல். வர்த்தக கட்டிட தொகுதியொன்றில் தீ விபத்து. 300 கிலோ போதைப் பொருளுடன் சிக்கிய கடத்தொழிலாளர்கள். மாகாண சபை தேர்தல் நெருக்கடி, அனுர அரசின் புதிய முடிவு. இன்று பிற்பகல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கொழும்பில் தம்பதியர் செய்த மோசமான செயல், நூற்றுக்கணக்கான ஆபாச காணொலிகள் இணையத்தில். கடந்த 24 மணி நேரத்தில் வீதி விபத்துக்கள், 4 பேர் உயிரிழப்பு. அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் கடும் அழுத்தம், நாமல் ராஜபக்ச விடுத்த அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் தகுதி அடிப்படையிலே அரசு ஊழியர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என்று பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் இந்த நாட்டில் அரசு துறையானது கடந்த காலங்களில் அரசியல் மயப்படுத்தப்பட்டு அரசியல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறு சீரழிக்கப்பட்ட அரசு சேவை பின்னர் பயனற்ற ஒரு சேவையாக மாறிவிட்டதாகவும் இதன் காரணமாக சேவையில் பொருத்தமான அரசு ஊழியர்கள் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே எதிர்காலத்தில் இதுபோல அரசு துறைக்குள் அரசியல் ரீதியான செயற்பாடுகளுக்கும் சீரழிவுகளுக்கும் இடமில்லை என பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்காலத்தில் தகுதிகளின் அடிப்படையில் மட்டுமே அரசு ஊழியர்களுக்கான வேலைகள் வழங்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் மேலும் தெரிவித்தார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவின் வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வெசுமவில் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அதற்கு காரணம் அந்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தும் போது குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை மற்றும் செயற்படக்கூடிய கையடக்க தொலைபேசி இலக்கம் என்பன இருப்பது அத்தியாவசியமாகும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவுடன் இணைந்து கொடகம மிட்டியாகொட பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து 75 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 கிலோகிராம் 420 கிராம் ஹெரோயின் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் இருந்து சம்பாதித்ததாக கூறப்படும் பணம் என்பன மீட்கப்பட்டுள்ளது. காலி மாவட்ட போலீஸ் போதைப்பொருள் தடுப்பணியகத்தினால் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அம்பலாங்கொடை நகரில் இன்று காலை வர்த்தக கட்டிட தொகுதியொன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீயை கட்டுப்படுத்துவதற்காக காலி மாநகர சபைக்கு சொந்தமான 2 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த 6 கடத்தொழிலாளர்கள் சுமார் 300 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த கடத்தொழில் படகு மாலைதீவு கடலோர போலீசாரால் மறிக்கப்பட்டு குறித்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் மாலைதீவில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஹிபலே மல்லி என்று அழைக்கப்படும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு இந்த போதைப்பொருள் கடத்தலில் தொடர்புள்ளதாக பாதுகாப்பு தரப்புகள் தெரிவிக்கின்றன. மாகாண சபை தேர்தலை எவ்வாறு நடத்துவது என்பது குறித்து அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளையும் விரைவில் கூட்டி கருத்துக்களை பெற திட்டமிட்டுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தேர்தல் முறை குறித்து இன்னும் திட்டவட்டமான யோசனை இல்லாததால் அது குறித்து ஒரு முடிவை எட்டுவதற்காக இந்த சர்வ கட்சி கூட்டம் நடத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். மாகாண சபை சட்டம் தற்போது குழப்பமான நிலையில் உள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பழைய சட்டம் இனி இல்லை என்றும் புதிய சட்டம் முறையாக உருவாக்கப்படவில்லை என்றும் அபயரத்ன குறிப்பிட்டார். 9 மாகாண சபைகளின் பதவிக்காலம் முடிவடைந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. தற்போது அனைத்து மாகாண சபைகளும் ஆளுநர்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. நாட்டின் சில பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெலிக்கடை பகுதியில் தம்பதியினர் இணைந்து செய்த மோசமான செயல் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. வயது வந்தவர்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய ஆபாச காணொலிகளை இணையத்தில் பதிவேற்றிய திருமணமான தம்பதியினர் மிரிகான காவல்துறையின் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தம்பதியினர் 37 மற்றும் 36 வயதுடையவர்கள். கணவர் ஒரு கணனி பொறியியலாளர் என்றும் மனைவி ஒரு உளவியல் ஆலோசகர் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் 334 காணொலிகளை சம்பந்தப்பட்ட வலைதளத்தில் பதிவேற்றியுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் இன்று அலுட்கடை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நுகேகொடை பிரிவுக்கு பொறுப்பான மூத்த காவல் கண்காணிப்பாளர் மங்கள தெஹிதெனியவின் அறிவுறுத்தலின் பேரில் பெண் தலைமை ஆய்வாளர் சந்திமா சபுகொட தலைமையில் நடைபெற்று வருகின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் சில பகுதிகளில் நடந்த வீதி விபத்துகளில் 4 உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விபத்துக்கள் மாத்தளை, தனமல்வில, வெலிகந்த மற்றும் கொடவில போலீஸ் பிரிவுகளில் நேர்ந்துள்ளது. வெலிகந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அசீரபுர பகுதியில் உளவு இயந்திரம் ஒன்று வீதியால் பயணித்த பிள்ளையொன்றின் மீது மோதியுள்ளது. இதில் காயமடைந்த 8 வயது பிள்ளை வெலிகந்த வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதேவேளை கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் முச்சக்கர வண்டியொன்று பாதசாரி மீது மோதுண்டுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த பாதசாரி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இதேவேளை தனமல்வில வெள்ளவாய வீதியின் வேன் ஒன்றும் டிப்பர் ரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் வேனின் சாரதி உயிரிழந்தார். அதே நேரம் கொட்டவில பகுதியில் உளவு இயந்திரம் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார். நுகேகொடை பேரணி அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தமாக அமையும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் தேதி பேரணி இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம். நுகேகொடை பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார். எனினும் அவரது ஆசீர்வாதம், ஆதரவு அந்த கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கின்றது. மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர்கள் மஹிந்த ராஜபக்ச. அவரின் வழிகாட்டலுடன் எமது பயணம் தொடரும். நுகேகொடை அரசியல் சமரானது அரசுக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சரமாரியான கேள்விகள் இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளை நோக்கி சரமாரியான கேள்விகளை நேற்று எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலடியாகவே அத்துடன் மூன்று வேளை உணவு உட்கொள்ளாத மக்கள் வாழும் சூழலுக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகள் எதற்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகளை நாம் அகற்றியுள்ளோம். அவர்களுக்கு அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகள் தேவையில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.